அன்பு நிறைந்த அவையோருக்கும் இந்த இளையவளின் இனிய காலை வணக்கங்கள். கவியரங்கின் அழைப்பை கேட்டு கவிபாட வந்திருக்கும் நான் சொர்ணப்பிரியா கோவிந்தராஜ், பத்மவாணி மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தமிழ்துறை. இன்று நான் கவிதொடுக்க எடுத்துக்கொண்ட தலைப்பு நிலம். இறப்பிலும் என்னை சுமக்க காத்திருக்கும் அன்பு தோழமைக்கு ஆறுதலாய் சில வரிகள். தாய் அவள் கருவில் நான் இருக்க அவள் பாதமிரண்டை நீ சுமந்த, அவள் சுமந்த அந்த சுகமான சுமையொன்னு இன்று கவி ஒண்ணு வார்த்திருக்கு, உன் துன்பம் சொல்ல காத்திருக்கு. 10 மாதம் சுமந்தவளும் பக்குவமா பெத்தெடுத்தா என்னை பத்திரமா பார்த்துக்கத்தான் பக்கத்துணை நீ இருக்க. புள்ள நல்லா பிறந்ததுன்னு தொப்புள் கொடி வெட்டிவிட வெட்டி விட்ட கொடிய நீயும் உன்னுயிரில் ஏந்திக்கிட்ட. தத்தி தவழும் வயதுலதான் உன்னில் மண்டியிட்டு நான் நடக்க என் கைகளுக்கு முத்தமிட்ட கால்களுக்கு மலரிட்ட. அறியாத வயதுலதான் உன் அருமை சொல்ல தெரியவில்லை, விவரம் தெரிஞ்ச காலத்துல உன் வருத்தம் சொல்ல வார்த்தை இல்லை. விடியல் ஒண்ணு தந்திடத்தான் கதிரவனும் வானில் வர நானும் ஓடி வந்து பார்க்கையில என் நிழல நீயும் தாங்கி நின்ன. மேகத்திரள் உதிர்த்து விட்ட மழை நீரை ஏந்தி நின்ன உருவுள்ள உயிர்களின் தாகம் நீயும் தீர்த்து விட்ட. அம்பானி மனுஷனுக்கும் அரைசானு வயிறுண்டு, அம்பானி மனுஷனுக்கும் அரைசானு வயிறுண்டு, அந்த அரைசானு வயிறுந்தான் பசியார துணை நின்ற. ஏழையவன் வீட்டில தான் விதைக்க பல வித்துண்டு, வித்திருந்து என்ன செய்ய உன்னில் செழித்து வளர அதற்கு பலமில்லை, உன்னில் செழித்து வளர அதற்கு பலமில்லை. அப்பாவி மனுஷனெல்லாம் அறிவாளி ஆனானோ உன் அழிவை பார்க்க அயராது பெரும் புரட்சி செய்தானோ. உன் மேனி எங்கும் படர்ந்திருக்கும் பச்சை நிற ஆடையத்தான் சுக்கு நூறா கிழிக்கிறான், கூறு போட்டு விற்கிறான். அயர்வினால படுத்துறங்க அரவணைக்கும் உன் மேனியும்தான் விஞ்ஞான மனிதனால துளைபட்டு போனதென்ன. வித்தெல்லாம் விருட்சமாகும் பொன்விளையும் பூமின்னு சொல்லி வந்த எம் தாத்தாரின் பேச்செல்லாம் பொய்யாகி போனதென்ன, காலம் செய்த மாயம் என்ன. மனம் வீசு முன்மண்ணும் மனம் வீசு முன்மண்ணும் மனம் மாறி போனதென்ன, தாயின் மடி காக்க மறந்திட்ட மதிகெட்ட மனிதரால. செவ்வாய் கிரகத்துல விவசாயம் பண்ணணும்னு செம்மண்ணாய் மிளிரு முன்ன செந்நீர் வடிக்க வச்சான், உந்தன் உதிரத்தையும் உறைய வச்சான். மிருகமன்னு பேரு வச்சு விரட்டி விட்ட உயிரெல்லாம் ஒன்றுபட்டு வாழுது, உன் வளம் காத்து நிற்குது.
ஆறறிவு உயிருன்னு மகுடத்தை சூட்டிக்கிட்ட மனுஷ பய புத்தியில உன் வளம் காக்க தோன்றவில்லை. அனைவருக்கும் சொந்தம்னு ஆகாச கூரையில இளைப்பாறு உன்னையும் தான் துண்டு துண்டா வெட்டி விட்டான். நாடென்ன காடென்ன வீடென்ன வரப்பென்ன வயல் என்ன எல்லாமே அவன் சொத்தான், இது எல்லாமே அவன் சொத்தான். எல்லாரையும் சுமந்துகிட்டு உன் அழகான தேகமுந்தான் பொலிவிழந்து போகிறத பார்த்து நிற்கும் என்ன செய்ய. எத்தனை எத்தனை துன்பங்கள் சொல்லுனா துயரங்கள், இருப்பினும் அமைதியாய் இருக்கிறாய், மனித இனம் காக்கிறாய். காரணம் என்னவோ தெரியவில்லை. ஓய்வறியா உனக்குந்தான் ஓய்வொன்னு கிடைச்சதுன்னா என் கவிக்கோர் பதில் கடிதம் எழுதி அனுப்பு, அதிலாவது உன் துயரத்தை சொல்லி அனுப்பு, அதிலாவது உன் துயரத்தை சொல்லி அனுப்பு. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.